கோவை புரூக்ஃபீல்ட்ஸ் மாலில் புதிய Pulsar N S four hundred G பைக்கை பிரபல இந்திய மோட்டார் சைக்கிள் சாம்பியன் ரஜினி கிருஷ்ணன் அறிமுகம் செய்து வைத்தார். பைக் பிரியர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ள பஜாஜ் நிறுவனத்தின் Pulsar N S four hundred G motor cycle இளம் தலைமுறையிடம் பெரும் ஈர்ப்பை பெற்றுள்ளது. இந்நிலையில் கோவை ஜெய்கிருஷ்ணா பஜாஜ் சார்பாக பஜாஜின் மாபெரும் Pulsar N S four hundred G அறிமுக விழா புரூக்ஃபீல்ட்ஸ் வணிக வளாகத்தில் நடைபெற்றது. ஜெய்கிருஷ்ணா பஜாஜ் நிர்வாக இயக்குநர் துரைராஜ், இணை நிர்வாக இயக்குநர் பிரதீப் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு அழைப்பாளராக பிரபல இந்திய மோட்டார் சைக்கிள் சாம்பியன் ரஜினி கிருஷ்ணன் கலந்து கொண்டு வாடிக்கையாளர்களுக்கு புதிய பைக்கினை அறிமுகம் செய்து வைத்தார். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் புதிய Pulsar N S four hundred G பைக்கின் சிறப்பு அம்சங்கள் குறித்து பிரதீப் விரிவாக உரையாற்றினார். புதிய Bajaj N S four hundred G மாடலில் forty P S power, six speed three seventy three C C engine, slipper clutch, L E D projector head lamp, dual channel A B S, U S D fork, electronic throttle control, colour L E D digital console, dot matrix, Bluetooth, D B T navigation, traction control, four ride mode போன்ற சிறப்பு அம்சங்களுடன் ரூபாய் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் எக்ஸ்ஷோரூம் விலையில் அறிமுகமாகியுள்ள Pulsar N S four hundred G Jaikrishna பஜாஜின் அனைத்து ஷோரூம்களிலும் விற்பனைக்கும் வாடிக்கையாளர்கள் டெஸ்ட் டிரைவ் செய்வதற்கும் தயார் நிலையில் உள்ளது. விழாவில் பிரபல யூடியூபர்ஸ், பைக் ரைடர்ஸ் மற்றும் வாடிக்கையாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.